எல்லோருக்கும் வணக்கம். இல்லற வாழ்க்கையை இனிமையாய் ஆக்குவது எப்படி என்று போன காணொளியில் பார்த்தோம். அதில் நாம் முக்கியமாக பார்த்த தகவல், ஆண்மகன் தனது ஆண் என்ற கர்வத்தை தன் மனைவியிடம் காட்டக்கூடாது. இன்னும் எளிமையாக சொல்லப்போனால், கணவன் வீட்டுக்குள் வருவதற்கு முன்பு தனது வாலை சுருட்டி கால்களுக்கு இடையில் வைத்துக் கொண்டால் மிகவும் நல்லது. ஒரு பெண் தான் வாழ்ந்த சூழ்நிலையை விட்டுவிட்டு எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு தன் கணவனுடன் வாழ்வதற்காக வருகிறாள். இது நன்கு கணவன் உணர வேண்டும். தன் தாய் தந்தையர்கள், அண்ணன் தம்பிகள், உற்றார் உறவினர்கள் அனைவரையும் தூக்கி எறிந்துவிட்டு புதிய வாழ்க்கை வாழ ஒரு கணவனை நாடி வருகிறாள். அப்படிப்பட்ட பெண்ணிடம் நாம் பணிந்து போவது எந்தவித தவறும் இல்லை. பணிந்தால் சொர்க்கம், பணியாவிட்டால் நரகம். இதில் எது வேண்டும் என்று நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். மனைவியை மகிழ்விப்பது எப்படி? ஒரு சிறிய விஷயங்களை பார்க்கலாம். மிகவும் எளிது. 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு வைர நெக்லஸோ 10,000 ரூபாய்க்கு பட்டுப்புடவையோ வாங்கி விடுத்தால் அவள் சந்தோஷமாக இருப்பாள். ஆனால் பிரச்சனை என்னவென்றால் தினமும் இதை செய்ய முடியாது. அப்படி தினமும் இதை செய்தாலும் அவள் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டாள். இது என்ன டிசைன் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுருவாங்க. அப்போ எப்படித்தான் அவளை சந்தோஷப்படுத்துவது? மிகவும் எளிது. பெண்கள் எதிர்பார்ப்பது சின்ன சின்ன விஷயங்களை. சின்ன சின்ன விஷயங்களை நாம் எவ்வளவு கவனமாக கவனித்து அவர்களை கவனிக்கிறோம் என்பதுதான். அவர்களுடைய தேவைகள் எல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். ஆனால் நாம் அதை கூர்ந்து கவனித்து அதை பூர்த்தி செய்ய வேண்டும். உதாரணமாக, இந்த ஒரு புதியதாக ஏதாவது சமையல் செய்திருந்தால் அதை பாராட்ட வேண்டும். நல்லா இருக்கிறதோ இல்லையோ அது இரண்டாவது விஷயம், சாப்பிட முடிகிறதோ முடிகிறதோ அது மூன்றாவது விஷயம். ஆனால் அவர்கள் புதிய முயற்சியை பாராட்ட வேண்டாம். பரவாயில்லையே, புதுசாக ஏதாவது செஞ்சிருக்க, நல்லா இருக்கே, இதில் என்ன நாம் என்ன குறைந்து விட போகிறோம்? அடுத்தவர்களுடைய மகிழ்விப்பை நாம் என்றும் குறைந்து விட போகலை, நமக்கும் மகிழ்ச்சி தான். இந்த மாதிரி சிறிய சந்தோஷங்களை தான் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அது அவர்கள் நாம் எப்படி கவனித்துக் கொள்கிறோம், அவர்கள் சின்ன சின்ன தேவைகளை எப்படி பூர்த்தி செய்கிறோம் என்பதை பொறுத்தே நமது வாழ்க்கை இனிமையாக முடியும். மற்றொரு சின்ன உதாரணம், அவர்களுக்கு பிடித்த நிறம் பச்சை நிறமாக இருக்கலாம். நாம் பச்சை நிற சட்டையை போட்டுக்கொண்டு அலுவலகத்துக்கு சென்றால் அது அவர்களுக்கு பிடிக்கும். போட்டுவிட்டு காமிந்தா உனக்கு பிடித்த நிறம் என்று உனக்கு பிடித்த நிறத்தை சட்டை போட்டு அலுவலகம் செய்யும் என்று சொல்லலாம். இதில் என்ன குறைந்து விடப் போகிறது? வீட்டுக்கு வரும்போது அவளுக்கு பிடித்த மாதிரி சின்ன ஒரு சாக்லேட், ஒரு முழம் மல்லிகைப்பூ, இவைகள் போதும் அவர்களை சந்தோஷப்படுத்த.
இப்படி சின்ன சின்ன விஷயங்களை நாம் பார்த்து செய்தால் இல்வாழ்க்கை என்றும் இனிமையாக இருக்கும். மனைவிக்கு நம்ம மேல் பாசம் அதிகம் இருக்கும், நமக்கும் அவர்கள் மேல் பாசம் இருக்கும். அன்பு குறைபடும் போது தான் அனைத்து பிரச்சனைகளும் வருகின்றன. திரும்பவும் நம்ம இடத்துக்கு வந்துவிட்டோம், அன்பே சிவம் என்பதற்கு வந்துவிட்டோம். அன்பு குறைவிடும் போதுதான் அனைத்து பிரச்சனைகளும் வருகின்றன. எனவே அன்பாயிருங்கள், மனைவியுடன் அன்பாயிருங்கள். ஏனென்றால் அவர்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நம்மை நாடி வந்திருக்கிறார்கள். எனவே அவர்களிடம் அன்பாயிருப்பது மிக மிக அவசியம். இந்த காணொலியை இத்துடன் முடித்துக் கொள்ளலாம். பார்க்கலாம் மேலும் பல கருத்துக்கள் இந்த தலைப்பில், அதாவது இல்லற வாழ்க்கையை இனிமையை ஆக்குவது எப்படி என்ற தலைப்பில் வந்தால் பார்க்கலாம். பெண்கள் விரும்புவது சின்ன சின்ன விஷயங்களை. உதாரணத்திற்காக திரும்ப மீண்டும் சொல்கிறேன், அவர்கள் செய்தால் புதிதாக செய்தால் அதை பாராட்டுங்கள், மனதார பாராட்டுங்கள். பாராட்டுவது நடிக்காதீர்கள், எழுதி எழுதி கடிந்து விட பிறகு அடிதடிதான். மனதார பாராட்டுங்கள். அடுத்த காணொலி வரும் வரை நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.